அனைவருக்கும் welcome. அனைவரும் கவிதை சேனல் பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Veera Thimiri. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு மண் சரிவா மனச்சரிவா. மலை போல நம்பிக்கை மலை மீது அவர்களுக்கு. மலை போல நம்பிக்கை மலை மீது அவர்களுக்கு. மரங்கள் வெட்டிய பிறகு சரிய போகும் நாள் எண்ணி மனம் தளர்ந்திருந்தது மண். மரங்கள் வெட்டிய பிறகு சரிய போகும் நாள் எண்ணி மனம் தளர்ந்திருந்தது மண். பேய் போல வெள்ளமும் மழையால் பேய் போல வெள்ளமும் மண்ணும் பாய்ந்து வர வழியில் உள்ளதையெல்லாம் அடித்துச் சென்ற மண்ணுக்கு தெரியாது அந்த ஐந்தும் பச்சை மண் என்று. மழையால் பேய் போல வெள்ளமும் மண்ணும் பாய்ந்து வர வழியில் உள்ளதையெல்லாம் அடித்துச் சென்ற மண்ணுக்கு தெரியாது அந்த ஐந்தும் பச்சை மண் என்று. என்ன விளையாடி கொண்டிருந்தார்களோ, என்ன விளையாடி கொண்டிருந்தார்களோ, கூட விதி போய் கண்ணாமூச்சி ஆடிவிட்டதே. கூட விதியும் போய் கண்ணாமூச்சி ஆடிவிட்டதே. குழந்தைகள் மூச்சு விடாமல் திணறிய போது காற்றும் கன நேரம் கண்ணீர் விட்டிருக்குமே. குழந்தைகள் மூச்சு விடாமல் திணறிய போது காற்றும் கன நேரம் கண்ணீர் வடித்திருக்குமே. மண் மூடியதால் கண் மூடி போனார்களா? யாரோ செய்த கண்மூடித்தனத்தால் மண் மூடி போனார்களா? மண் மூடியதால் கண்மூடி போனார்களா? யாரோ செய்த கண்மூடித்தனத்தால் மண் மூடி போனார்களா? இந்த பிஞ்சுகளின் மரணத்திலிருந்தாவது சில நெஞ்சுகளுக்கு இயற்கையை சுரண்டக்கூடாது என்ற அறிவு ஜனிக்காதா? இந்த பிஞ்சுகளின் மரணத்திலிருந்தாவது சில நெஞ்சுகளுக்கு இயற்கையை சுரண்டக்கூடாது என்ற அறிவு ஜனிக்காதா? பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.